வண வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு இடத்தோடைய GUIDELINE VALUE, அதாவது கவர்மெண்ட்டு ஒரு வேல்யூ நிர்ணயிச்சிருப்பாங்க, அந்த வேல்யூவை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். GUIDELINE வேல்யூன்றது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் மார்க்கெட் வேல்யூன்றது அது தனி. அந்த கவர்மெண்ட் வேல்யூ எவ்வளோன்றதை உங்களோட இடத்தோடைய கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ நிர் கவர்மெண்ட்டு எவ்வளோ நிர்ணயிச்சுக்கிறாங்க, அதை பற்றின வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டு அது போய்க்கலாம். கூகுளில் போயிட்டு ஆன்லைன் இசி தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது இருக்கும் ஹோம், அதுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா கைட்லைன் சர்ச்சுன்னு இருக்கு பாருங்க. ரெண்டு விதமாக சர்ச் பண்ணிடலாம். ஒன்று வந்து ஸ்ட்ரீட் வைஸு, இன்னொன்று சர்வே நம்பர் வைஸு. நீங்கள் better survey number wise search பண்ணிங்கன்னா தான் நல்லது, எக்ஸாக்டாக காட்டிடும். சர்வே நம்பர் செட்டை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எந்த ஜோனில் வருதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் எக்ஸாக்ட் வில்லேஜ், அப்புறமா உங்கள் பத்திர காப்பியில் சொத்து விவரத்தில் அதில் சர்வே நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த சர்வே நம்பரு போட்டுக்கோங்க. போட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இது போல் கைட்லைன் சர்ச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டிடும் உங்களுக்கு. அந்த நான் போட்டிருக்க அந்த நூற்றம்பது சர்வே நம்பருக்கு கீழே ரெண்டு சப்டிவிஷன் ஆகிருக்குது, நூற்றம்பதில் ஒன்று, நூற்றம்பதில் ரெண்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கான ரெண்டுக்கான வேல்யூமே பார்த்தீங்கன்னா ஏக்கரில் கொடுத்துருக்குறாங்க. ஏக்கரில் பார்க்கும்போது பதினெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரரூபா ஒரு ஏக்கர். இதை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்குன்னு கணக்கு பண்ணோம். எப்படி பண்ணோம்னாக்கா கூகுள் சர்ச்சில் போயிட்டு ஏக்கர் டு ஸ்கொயர் ஃபீட் போட்டிங்கன்னா ஒரு ஏக்கருன்றது நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டாக வரும். அப்போ அதை அப்படியே டிவைட் பண்ணிக்கோங்க. உங்களோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா கைட்லைன் வேல்யூவாக கொடுத்துருக்காங்க. அப்படியே டிவைடட் பை இந்த நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோடைய வேல்யூ நாற்பத்தி ரெண்டு ரூபா கவர்மெண்ட்டோட வேல்யூ. இது இது மார்க்கெட் வேல்யூ இதை விட அதிகமாக தான் இருக்கும். அதை கணக்கு பண்ணி உங்களுக்கு இப்போது நீங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா எதுக்குப்படி நீங்கள் சார்ஜ் கட்டுவீங்கன்னா இந்த கைட்லைன் வேல்யூ வச்சு தான் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக பே பண்ணுவீங்க. இப்போ கிரையம் பண்ணுறீங்கனாக்கா நைன் பர்சன்டேஜ் கட்டுவீங்க ஸ்டாம்ப் டியூட்டி, அது பத்திரமும் ஆன் ஆன்லைன் ஃபீஸும் கட்டுவீங்க இல்லைங்களா, அது ஒம்பது பர்சன்டேஜ் கிரையத்துக்கு வரும். அதை நீங்கள் செட்டில்மெண்ட்டாக வாங்குறீங்க, தான செட்டில்மெண்ட்டாக வாங்குறீங்கன்னா அது டூ பர்சன்டேஜ் வரும்.
அதுக்கு தகுந்த மாரி இந்த கவர்மெண்ட் வேல்யூலேருந்து தான் உங்களுக்கு அதுலேருந்து அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.